வெடிபொருட்களை போலீசார் அழித்தபோது பாலமநல்லூரில் வீடுகளில் விரிசல், கிராம மக்கள் போராட்டம். பொள்ளாச்சி அடுத்துள்ள கோட்டூர் மற்றும் ஆனைமலை பகுதிகளில் உள்ள தோட்டங்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்களை நீதிமன்ற உத்தரவுப்படி நேற்று பொள்ளாச்சி அருகே உள்ள பாலமநல்லூர் கிராமத்தில் உள்ள தனியார் கல்குவாரியில் kovai மாவட்ட வெடிகுண்டு செயல் இழப்பு படை போலீசார் வெடிபொருட்களை வெடித்து அழித்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக பயங்கர சத்தத்துடன் வெடிபொருட்கள் வெடித்ததில் கல்குவாரி அலுவலகத்தில் உள்ள கதவு, ஜன்னல் கண்ணாடிகள் உடைந்து சேதமடைந்தன. அதேபோல் அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாலமநல்லூர் கிராமத்தில் உள்ள வீடுகளில் அதிர்வு ஏற்பட்டு சுவர்கள், மேற்கூரைகள் சேதமடைந்தன. இதனால் தனியார் கல்குவாரியை முற்றுகையிட்டு கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் ஆனைமலை காவல் நிலைய ஆய்வாளர் குமாரிடம் சரமாரியாக கேள்வி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆய்வாளர் குமார் பேசிய போது, ரோட்ல போறப்ப ஆக்சிடென்ட் ஆனா தூக்குலையா போட்டுருவாங்க, தெரியாம நடந்து போச்சுன்னு மன்னிப்பு கேக்குறோம். எந்தெந்த வீடு பாதிப்பா இருக்குன்னு சொல்லுங்க, என் சொத்தை வித்தாவது பணம் தரேன். நானும் பொதுமக்கள் தானே, கம்பெனிக்காரன் தப்பு பண்ணியிருந்தா பரவாயில்ல, கேஸ்ல பிடிச்ச பொருட்களை தான் நீதிமன்றத்தோட அனுமதியோட வெடிக்க வச்சோம். யதார்த்தமா நடந்து போச்சு, எத்தனை கோடி எத்தனை லட்சம் ஆனாலும் பாதிச்ச வீடுகளுக்கு இழப்பீடு தரேன். நாங்க என்ன ஆந்திரா போலீஸா, உங்க ஊர் போலீஸ் தானே என சமாளித்தார். இதை கேட்ட பொதுமக்கள் புலம்பிக் கொண்டு அங்கிருந்து சென்றனர்.
பாலநல்லூர்லேருந்து வரேங்க. அந்த பக்கம் சைடு நடக்க, என் பேர் கங்காங்க. நடக்க முடியாத முரளின்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க. அவர் அப்படியே கட்டிலேருந்து கீழே விழுந்துட்டாருங்க. இந்த அதிர்ச்சினால, வேட்டு வச்ச அதிர்ச்சினாலங்க.
வேற என்னென்ன வீடுகள்லாம் டேமேஜ் ஆயிருக்கு? அதெல்லாம்
வீடுகள்லாம் ஓடெல்லாம் விரிசல் விட்டுருச்சுங்க, சிமெண்ட் சீட்டெல்லாம். அப்புறம் நிறையா பேத்துக்கெல்லாம் சேதமாக இருக்குது, வீடெல்லாம் இடிஞ்சிருக்குதுங்க.
எல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க, நாங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ தேவையை நாங்கள் செஞ்சு தரோம்.
இதெல்லாம் தெரியாமல் பெருசுப்படுத்தாதீங்க, நாங்கள் வந்து பார்த்து சரி பண்ணி தரோம் அப்படிங்கிறாங்க. ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு தாங்க திடீர் இப்போ தான் இடையில இருந்தே வந்துட்டு தான் இருக்குது.
இல்லை, வந்து இடையிலேருந்தே வந்துட்டு தான் இருக்குது. அளவு அளவாக இடையில இடையில வச்சுட்டே தான் இருக்காங்க.
ஆனால் இன்னைக்கு தான் பயங்கரமாக வந்ததுங்க.
இடையில இடையில டெய்லி வந்துட்டு தான் இருக்குது.
இடையில இடையில வச்சுட்டே.